AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இன்றைய தினத்தில் விஜய் கட்சியினுடைய பேரை வந்து அறிவிச்சிருக்காங்க சார். நம்ம விஜய் அரசியலுக்கு வருவாருன்றத அவர் எப்போ அதுக்கான வேலைகளை ஆரம்பித்தாரோ அப்போதுலேருந்து நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். இப்போது கட்சியை அறிவித்திருக்கிறார், தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரில். சாதி மத பாகுபாடு, ஊழல் ஒரு பக்கம் இருந்தாலும் இது பிளவுவாத அரசியலை எதிர்த்து தான் என்னுடைய அரசியல் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அறிக்கை கொடுத்துருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த என்ட்ரியை?
இல்லை, இது முழுக்க சினிமாத்தனமானது. இதில் உண்மை ஒரு சதவீதம் கூட இல்லை. எல்லாம் நடிப்பு. நீங்கள் கேமராவுக்கு முன்னாடி ஆக்ஷன், கட் கட் ஆக்ஷன், இதுதான் சினிமா. அதாவது அரசியல் என்பது எப்படி எப்படி தலைவன் உருவாகிறான்னா, நீங்கள் யுத்தம் நடந்த பொழுது இரத்த களரியிலிருந்து தான் தலைவன் உருவாகிறான். நீங்கள் ராமதாஸ் எப்படி உருவானார், வைகோ எப்படி உருவானார், அண்ணா எப்படி உருவானார், இப்படி பல தலைவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் எப்படி உருவானார், எப்படி உருவானார்? தா தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறான், ஊருக்குள்ளே விட மாட்டேங்கிறான் சேரி மக்கள். அப்போ சேரி தலைவன் எங்கிருந்து வர்றான்? சேரியிலிருந்து வர்றான்.
எல்லா தலைவர்கள் பின்னாடியும் ஒரு போராட்ட வரலாறு இருக்கு.
ஆ, இவர் என்ன சொல்றாரு? ரெண்டு வருஷம் கழிச்சு எலெக்ஷனுக்கு வரையா, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கய்யா. ஆ, காந்தி தென்னாப்பிரிக்காவில் ரயிலில் போகிறாரு, சிட்டிங் சீட்டு வாங்கிட்டு பரத்தில் படுத்து கிடக்கிறார். ஆ, வர்ற ஆங்கிலேய டிடி என்ன பண்ணுறான், இது இது நீ வந்து வாங்கின சீட்டு உட்காந்துட்டு வர்றதுக்கு, படுத்துட்டு வரக்கூடாது, இறங்கு கீழேன்னு ஒரு ஒரு அனாதர நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டு போயிடலாம். காந்தி பார்க்குறார், இதே ஆங்கிலேயனாக இருந்து இறக்கி விடுவானா? நம்ம கருப்பேன் இந்திய அடிமை நாடு நம்மளை இறக்கி விட்டான். அப்போது இந்த மக்களுக்காக போராட வேண்டிய தேவை வருகிறது. அப்போ தான் என்ன பண்ணுறாரு, வழக்கறிஞராக இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறார். இப்படி ஒவ்வொரு ம மக்களும் அப்படி தான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் மத வெறி அதிகமாக இருக்குது, ஜாதி வெறி அதிகமாக இருக்குது. ஏன் எல்லா வகையான மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நான் போராடுவேன்.
அதுக்குள்ளே சாவரம்லாம் செத்துருன்றோம்
சார், ரோட்டில் போகிறோம், ஒருத்தன் மயக்கமாக கிடக்கிறான் சாப்பாடு இல்லாமல். நீ இரு, ரெண்டு நாள் கழிச்சு தொழில் நான் வருவேன், வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வர்றேன். இதான் தலைவனுக்கு அழகு.
சார். உண்மையாலவே ஒரு பிளவுவாத அரசியலுக்கு எதிராக தான் என்னுடைய அரசியல் இருக்கும்னா அதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே சரியான தேர்வு.
ஆ, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நீ களம் இறங்கினால்தான் இந்த களத்தில் தான் உன்னுடைய தொண்டை பயிற்சி பெறுவான். அரசியல் எப்படி பண்ணுறது, அரசியல் எதை நோக்கி போகும். நீங்கள் சினிமாவா, டயலாக் ஒருவர், வசனம் ஒருவர், பாடுவது ஒருவர், நடிப்பது ஒருவர், வாயசைப்பது ஒருவர், குத்துறது ஒருவர், விழுவது ஒருவர். இதா இங்கே அப்படி இல்லை. நீ நேராக எங்கே போகணும்? தா கிராமத்துக்கு போகணும், மக்கள்கிட்ட போகணும். அவனுக்கு தான் பிரச்சனை அதிகமாக இருக்குது. ரேஷன் கடையில் அரிசி போடுறது இல்லை, அரிசி கிடைக்கிறது இல்லை, சாராய கடையில் சாராயம் கிடைக்குது. கல்வியே மறுக்கப்படுது. கல்வி பூரா கடைச்சரக்காக போச்சு. பெரிய கார்பரேட் நிறுவனம் எது நடத்துகிறான்? கல்வி நடத்துகிறான். ஏழை பால குழந்தைக்கு பூரா டவுசர் காலு செருப்பு இல்லாமல் டிராயரை போட்டுட்டு அவ சோத்து தட்டோட பள்ளிக்கூடத்துக்கு போகுது.
ஆனால் பல வருடங்களாக நான் மக்கள் பணியில் இருக்கேன், கல்விக்காக உதவியெல்லாம் செய்கிறேன்னு அறிக்கையில் சொல்லியிருக்காரு சார்.
ஏன்னா பேனா, பென்சிலு, அழிலப்பரு, நோட்டு, நீ எத்தனை பேரை டாக்டர் ஆக்குன, எத்தனை பேர் இன்ஜினியர் ஆக்குன? ஒரு படத்துக்கு நூறு கோடி வாங்குற சம்பளம், நானூறு கோடி நானூறு கோடி பினாமியில் ஆளை வச்சு படம் எடுக்கிற. ஆ யார் இப்போ இந்த லியோ படத்தினுடைய ப்ரொடியூசர் யார்? உன்னுடைய பினாமி. எல்லாம் பினாமி தான். செல்வகுமார் உன்னுடைய பிஆரை வச்சு ஒரு படம் படம் எடுத்த. யாரை ஏமாற்றுகிறாய்? கருப்பில் பாதி, வெள்ளையில் பாதி, மஞ்சளில் பாதி, ப்ளூவில் பாதி, கள்ளப்பணம். இதை மிரட்டுற பிஜேபியை நான் நானும் நடிகன் தான், நானும் நடிகன் தான், நானும் ரவுடி தான். திமுகவுக்கு ஒரு மிரட்டல், அண்ணா திமுகவுக்கு ஒரு உருட்டல், பிஜேபிக்கு ஒரு விரட்டல். இதுதான் கட்சியா? நானும் கட்சி ஆரம்பிச்சிருவேன், ரசிகர் போல நாற்பது சீட் நான் ஜெயிச்சிருவேன், இரநூத்தி முப்பது எம்எல்ஏ ஜெயிச்சிருவேன். இந்த உருட்டெல்லாம் ரஜினி பண்ணிகிட்டே இருந்தார். எத்தனை வருஷமா? ஐம்பது வருஷமா பண்ணிட்டு இருந்தார்.
ஆனால் அவர் வாயிலே தானே சொல்லிட்டு இருந்தார், நான் சைடில் காமிச்சிட்டேனே அப்படின்றாரு.
ஆ
அவர் சொல்லினே தானே இருந்தார், நான் செயல்படுத்திட்டேன்ல, அப்போ நீங்கள் என்னை ஆதரிக்க தானே செய்யணுன்றாரு.
ஆமாம், ரஜினி மாதிரி சொல்லிகிட்டே இருந்தால் அவனை திரும்பியே பார்க்க மாட்டான். இது அடுத்த கட்ட நகர்வு. எப்படி?
ரஜினி டூ பாயிண்ட் ஓவா?
ஆ கட்சி ஆரம்பிச்சாச்சியா? ஆனால் நான் வேலை செய்யறது ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கட்சியை ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் அடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சானா இப்போ நான் திட்டமிட்டு இருக்கிறேன், அடுத்த முப்பத்தி ஒன்றில் கண்டிப்பாக களத்துக்கு வருவேன். இப்போ படத்தெல்லாம் முடிச்சுக்கிறேன். ஆ நிலங்கிழமெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, எல்லாம் வாங்கிடுறேன். இன்னொரு நூறு ஏக்கரா வாங்கணும், லண்டனில் தீவு வாங்கணும், எல்லாம் வாங்கி முடித்து குழந்தை குட்டியெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு என் பையன் ஹீரோவாக நடிக்கணும், அது லைக்காவில் தான் நடிக்கிறான். எல்லாம் முடித்த பிறகு மக்கள் காத்திருக்கையா உங்களுக்கு நான் வர்றேன்.
இப்போ விஜய்க்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல சார், நம்ம வந்து தேர்தலுக்கு வந்தால் நமக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவர் எதை வச்சு சார் நம்புறாரு?
இங்கே சினிமா நடிகனுக்கு ஒரு பெரிய கிளாமர் இருக்குன்னு நம்புகிறார். பனிரெண்டு நடிகர்கள் சினிமா நடித்து தோற்று போய் காணாம போயிட்டான். சரத்குமார் உட்பட, கார்த்திக் உட்பட, விஷால் ரெட்டி உட்பட, டி ராஜேந்தர் உட்பட பல நடிகர்கள் என்ன ஆண்டான்.
மன்சூர் அலிகான் சார்.
மன்சூர் அலிகான் அவரு முதலமைச்சர். பன்னிரெண்டு முதலமைச்சர்கள் கோடம்பாக்கத்துல வந்திருக்காயா. ஒரு எம்ஜிஆரை தவிர பன்னிரெண்டு முதலமைச்சர் ரிசர்வேஷன்லேயே இருக்கான் முதலமைச்சர் நாற்காலி. அப்போது பதிமூன்றாவது நபர் தான் விஜய்.
நான் ரெண்டு வருஷம் கழித்து தான் எல்லாம் முடிவு பண்ணுவேன் என்று சொல்லுகிற பொழுத இவருடைய நீங்கள் மோசடித்தனம் மக்களுக்கு தெரியுது. மக்கள் நீங்கள் வ வறுமை கோட்டு கீழே இருக்கான், அவனுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது, அவனுக்கு இடஒதுக்கீடு ஒதுக்கீடு மறுக்கப்படுகிறது, வேலைவாய்ப்பு மறுக்க மறுக்கப்படுகிறது. இதுக்கான போராட்டமே இல்லைங்க.
சார், இப்போது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் ஒரு தலைவர். இப்போ அவர் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி சொல்கிறது தானே சார் ஒரு நியாயம். ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இது மாதிரி நான் ஒரு கட்சி இது பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு இந்த விஷயத்தில் மக்களை சந்திக்க விடுங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டையாவது சந்தித்து இதை வெளிப்படையாக அப்படி சொல்லிடலாம்ல. சாதாரணமாக ஒரு லெட்டர் பேடு போட்டு போட்டிருக்காரு, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் அரசியலுக்கு வருவா வருவதற்கான அரிச்சுவடி தெரியலன்னு அது தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல தலைவன் என்ன பண்ணுவான்? ப்ரெஸ்ஸை பார்ப்பான். உங்களோட கேள்விகளை பூரா கேளுங்க, மக்கள் என்கிட்ட கேட்க முடியாது, நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இதுதான் ஒரு தலைவனுக்கான அறிகுறி. நீங்கள் இவர் எங்கே உட்காந்துக்கிறது? ஆ கொட்டிவாக்கம் பங்களாவில் உட்காந்துக்கிட்டு ஆ அரசியல் செய்வது இது அரசியல் அல்ல. இதுக்கு பேர் நீங்கள் கார்ப்பரேட் கம்பெனிகள். கார்ப்பரேட் கம்பெனி எம்டியை பார்க்கவே முடியாது. மூவாயிரம் பேர் வேலை பார்ப்பான். அதுக்கு ஒரு மேனேஜரை தான் பார்க்க முடியும். முதலாளியை எப்பவுமே பார்க்க முடியாது. அவர் எப்பவுமே நீங்கள் பங்களாவில் தான் இருப்பார். ஆ கண்ணாடி ரூமில், ஏசி ரூமில் தான் இருப்பார். பிஎம்டபிள்யூவில் கார் வருவார், பென்ஸ் காரில் வருவார். ஸோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் டின்னரில் இருப்பார். யார்? முதலாளி, கார்ப்பரேட் முதலாளி. டை, சூட்டு, கோட்டு, ஒரு பத்து பேர் பின்னாடி தெரிவான். இதுதான் கார்ப்பரேட். இதே கார்ப்பரேட் தான் விஜய். கட்சி அல்ல. கட்சியிலே சிறைக்கு போகணும், போராடணும், தடியடி வாங்கணும், மண்டை உடையணும், ரத்தம் சிந்தணும். ஆ இப்போ இருக்க தலைவனை பூரா பாருங்க. ஆ எடப்பாடி ஊர்ந்தாவது போனார். ஆ கருணாநிதி எத்தனை போராட்டம், அண்ணா எத்தனை போராட்டம், ராமதாஸ் எத்தனை போராட்டம், திருமாவளவன் எத்தனை போராட்டம், வேல்முருகன் எத்தனை போராட்டம், ஆ எத்தனை தடியடி நடந்ததா இல்லையா? எதுவுமே செய்யாமல் ரெண்டு வருஷம் கழித்து வர்ற அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எங்கே கொட்டிவாக்கு வீட்டில் வந்து மக்களை காத்துட்டு இருக்கிறதா?
இப்போ வேற யார் தான் சார் இருக்காங்க? இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி சரியில்லை, நம்ம திராவிட இயக்கங்கள் நாட்டை கெடுத்துருச்சுன்னு நீங்களே கூட பேசியிருக்கீங்க. இப்போ வேற யாரு தான் மாற்று அப்படின்றத ஒரு கேள்வி இருக்க தானே செய்யுது.
இல்லை, அந்த இடத்தை நிரப்புவதற்கு தான் விஜய் முயற்சி பண்ணுறாருன்னு நம்ம ஒத்துக்குவோம். ஒத்துக்கொண்டால் உடனே களத்துக்கு வந்து மக்களுக்காக போராடுவதா, இல்லை நான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வருவேன், இது எப்படி மக்கள் பிரச்சனைக்காக போராட முடியும்? இது சினிமாத்தனம் இல்லையா? போலித்தனம் இல்லையா? எம்ஜிஆர் நீங்கள் காத்திருந்தால் அரசியலுக்கு வந்தார். திமுக காலத்திலே அரசியலுக்கு வந்துட்டார். திமுக மாநாடுலேருந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் அண்ணாவுக்கு பின்னாடி இருந்து சினிமா எடுத்தால் திமுக கொடி வந்துடும்.
சினிமா எடுத்தால் திமுக கொடி வந்துடும்.
அண்ணாவை வாழ்த்தி பாடல்கள்லாம் வரும்.
ஆ அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, இது வரும். திமுக கொடியில் குதிரையில் ஒருத்தர் டக்கடி டக்கடின்னு வருவான். இதெல்லாம் போட்டு தான் ஆட்சிக்கு அண்ணா போக முடிஞ்சுது.
அடுத்து எம்ஜிஆரே வந்து இவர் தான் சொல்கிறாங்களே சார்.
எம்ஜிஆர் இவர் தான், சிவாஜி இவர் தான், ரஜினிகாந்த் இவர் தான், ஜெயலலிதா இவர் தான், கருணாநிதி இவர் தான், அண்ணா இவர் தான், பெரியார் இவர் தான், சரத்குமார் இவர் தான், விஜய் விஜயகாந்த் இவர் தான், எல்லாம் இவர் தான்.
சரத்குமாரும் இவர் தான்.
கற்பனை வந்து நல்லா இருக்குது. ஆனால் மக்கள் இவரை அங்கீகரிக்கணும். மக்கள் அங்கீகரிக்கணும்னா மக்களை இவர் அங்கீகரிக்கணும், இவர் மக்கள் அங்கீகரிக்கணும். ரெண்டுமே இல்லையே.
இன்னும் காலங்கள் இருக்குதானே சார், அவர் இன்னும் மக்கள்லாம் வந்து சந்திப்பார் தானே, அதுக்குள்ளே நம்ம இந்த முடிவுக்கு வந்துடலாமா?
அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னால் களத்துக்கு தெருவுக்கு வர்றதாங்க அரசியல். எங்கேயோ ஏசி ரூமில் படுத்து கிடப்பது அரசியல் இல்லை. விஜய் வந்து ஒரு ஒரு நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு நடிகர். அந்த நூறு கோடி சம்பளம் வாங்குற நடிகர் எப்படி சேரி பகுதிக்கு வருவார் ஓட்டு கேட்டு? ஆ வரவே மாட்டார்.
வரமாட்டாரா சார்? ஆனால் அம்பேத்கர் வழியில் நடக்கணும்லாம் பேசுகிறாரு சார்.
இல்லை, அம்பேத்கர் பெரியார் வழியில் நடக்கணும்னு சொன்னார். அம்பேத்கர் பெரியாரும் பட்ட பாடு கொஞ்சமாக? ஆ அம்பேத்கர் நீங்கள் பெரியார் எங்கே இருந்தார்? வைக்கத்தில் போய் தாழ்த்தப்பட்ட மக்களை குளத்துல தண்ணி மோக்க விட மாட்டேங்கிறான், கோயில் விட மாட்டேங்கிறான் சொன்ன பிறகு போராடி கையில் காலில் எல்லாம் லீடிங் செயின் போட்டு திருவாத சமஸ்தானத்தை திருவாதூர் சமஸ்தானத்தில் தண்டனை பெற்று ஜெயிலில் கிடந்தார். அம்பேத்கர் பல நாள் சட்ட போராட்டம் நடத்தி கடைசியாக இது இழிவான இந்து மதத்தில் பிறந்து விட்டேன், இந்து மதத்தில் நான் சாக மாட்டேன்னு சொல்லி நீங்கள் இந்து மதத்திலேருந்து புத்த மதத்துக்கு மாற்றி செத்தே போயிட்டார் ரகசியமாக. இதெல்லாம் அவர் செய்த தியாகம்.
இப்போ அம்பேத்கர் பெரியார் வழியில் நடப்பதுன்னா இதுதான் போராட்டத்தின் வழியாக நடப்பதுன்னா.
ஆ அதுதான் எத்தனை போராட்டம் பெரியார். பெரியார் கொண்டு பெல்லாரி ஜெயிலில் போட்டார் ராஜாஜி. சுண்ணாம்புக்குள்ளேயே அடக்க முடியாத ரவுடிகளை உள்ளே போனாக்கா பிரிட்டிஷ்காரன் கட்டின ஜெயில் இது, அங்கே கிடக்கிறாரு. இதெல்லாம் வரலாறா? ஆ விஜய் கேரவன் வண்டியோட அரசியல் பண்ணுறதா ம மக்கள் போராட்டம்? பின்னாடி போகும்போது கேரவன் வண்டி வருமா? ஆ கேரவன் வண்டியில் ஓய்வெடுப்பது தான் விஜயுடைய அரசியல்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படி தான் தமிழக தேர்தல் களம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, உதயநிதிக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடி தொண்டன் இருக்கான். திமுகவுக்கு எவ்வளோ இருக்கான்? ஒரு கோடி தொண்டன் இருக்கான்.
முன்னாள் இந்நாள் மந்திரிகள் அந்த மாவட்டத்தை கட்டுக்குள்ளே வச்சுருக்கான். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்கான். அதே போல் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர் வரைக்கும் அவன் இருக்கான். எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. எழுபத்தஞ்சு வருஷம் கட்சியோட நீங்கள் ரெண்டு வருஷம் கழித்து கட்சியை ஆரம்பிக்கிற நபர் மோதி ஜெயிக்க முடியுமா? ஆ களம் அப்படியா இருக்குது? தேர்தல் வந்தால் காந்தி பெட்டிகளோடு இறங்குறான். யார்? திமுக காரன். ஆ விஜய் ரசிகர்களுக்கு கொஞ்சமாவது களத்தில் பயிற்சி வேண்டாமா? இந்த தேர்தலை எலெக்ஷனில் நின்று இருக்கணுமா இல்லையா? நின்னா இந்த தேர்தல் அவனுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.
ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ.
ஆ நீங்கள் மாசியத்துக்கு சொல்கிறாரு, கற்றுக்கொண்டே போராடு, போராடிக்கொண்டே கற்றுக்கொள். அதெல்லாம் முடியாது. நேர முதலமைச்சர் நாற்காலிக்கு தான் வருவேன். இருபத்தி ஆறில் நேராக ஸ்ட்ரைட்டாக அங்கே தான் வருவேன். அப்போது தொண்டை பூரா ரெண்டு வருஷமாக என்ன என்ன பண்ணுவான்? கடலை முட்டை சாப்பிட்டுட்டு இருப்பானா? ஆ அவனுக்கு கள பயிற்சி வேண்டாமா? மக்கள் சேவை வேண்டாமா? மக்கள்கிட்ட போய் நெருங்க வேண்டாமா? மக்களோட அவனுக்கு தொடர்பு வேண்டாமா? ரெண்டு வருஷம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? ரெண்டு வருஷம் அவனுக்கு என்ன வேலை? கட்சி ஆரம்பிச்சாச்சியா? ரெண்டு வருஷம் உனக்கு என்ன வேலை? என்ன நான் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வருவேன். அப்போ ரெண்டு வருடம் அந்த தொண்டனுக்கு வேலையே இல்லை, ரசிகனுக்கு வேலையே இல்லை. உன் சினிமா பார்க்குறது தான் வேலை. உனக்கு இன்னும் படம் பாக்கி இருக்குது, அதெல்லாம் எடுக்கிறது தான் வேலை. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து பிளாக்கில் டிக்கெட் டிக்கெட் வாங்கி பார்க்குறது தான் உன் தொண்டனுக்கு வேலையா? அப்போது நீ எப்படி இருபத்தாறு உதயநிதியை எதிர்ப்ப? உதயநிதி எதிர்க்கிறதுக்கும் உன் ஆளே எல்லாம் போயிடுவான். உன் ஆளை பூரா அவன் பர்ச்சேஸ் பண்ணிடுவான். உனக்கு ஆளே இருக்காது. உன் தொண்டன் பூரா எங்கே இருப்பான்? உதயநிதி ரசிகர் மன்ற மாவட்ட தலைவர் ஆயிடுவான். அப்போது நீ உன்னுடைய அரசியல் அறியாமை தான் இது காட்டுகிறது.
இப்போ விஜய் அரசியல் என்ட்ரியில் எந்த பாசிட்டிவான விஷயமே நீங்கள் பார்க்கலையா சார்?
இல்லை, எனக்கு இந்த திமுக அண்ணா திமுக அரசியல் களம் கடுமையானது, கொடுமையானது. அதை எதிர்கொள்ளக்கூடிய எந்த விஷயமும் கண்ணு கட்டிய தூரம் கூட தெரியல. ஜெயலலிதா தான் சொல்லும், கண்ணு கட்டிய தூரம் பூரா எனக்கு எதிரிகளே இல்லை. எங்க அந்த அம்மா ஒரு பெண், ஒரு பெண் ஆளுமை என்ன சொல்லும்? நீங்கள் கருணாநிதியை பார்த்து சொல்லும், க திமுக பார்த்து சொல்லும், கண்ணு கட்டிய தூரம் பூரா எதிரிகளையே காணமெங்கும். அப்போது அவ்வளோ வலுவான கட்சி அண்ணா திமுக, திமுக. இதை எதிர்த்து நீ முதலமைச்சர் ஆகணும்னா இரண்டு கட்சிகளும் எதிர்க்கக்கூடிய அளவுக்கு நீ வலுமை வலிமையான வலிமையை நீங்கள் வளர்த்துக்கணுமா இல்லையா? ஆ கட்சியை அறிவித்து எலெக்ஷன் போகிறதுக்கு ரெண்டு வருஷம் ஓய்வு, நிரந்தர ஓய்வை மக்கள் கொடுத்து விடுவார்கள். இதுதான் அரசியல்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.